நாமக்கல் ராசிபுரம் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் சிவராத்திரி விழா. பரத நிருத்தியாலயா குழுவினரின் பரதநாட்டிய நிகழ்ச்சியுடன் சிவராத்திரி விழா கோலாகலம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விடிய விடிய கோவிலை சுற்றி வந்து தங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றினர். ராசிபுரம் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் சிவராத்திரி விழாவையொட்டி மூலவர் கைலாசநாதர் அம்பாள் பெரிய நாயகி தர்மசம்வர்த்தினி சந்நிதியில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருள்மிகு தர்மசம்வர்த்தினி சமேத ஸ்ரீ கைலாசநாதர் கோயில் சிவராத்திரி விழாவையொட்டி மாலை 5 மணிக்கு மூலவர் கைலாசநாதர் அம்பாள் பெரிய நாயகி சரக்கொன்றை கைலாசநாதர் சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் கைலாசநாதர் சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகம் செய்து தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி அருள்பாலித்தார். உற்சவர் அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் ஊஞ்சல் உற்சவத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். சிவராத்திரி விழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விடிய விடிய கோவிலை சுற்றி வலம் வந்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். 43ஆம் ஆண்டாக மகா சிவராத்திரி விழா விமர்சையாக கோயில் முழுவதும் வர்ண அலங்காரங்கள் செய்து சிறப்பாக காட்சியளித்தது. பக்தர்கள் சிவாய நமக சிவாய நமக என பக்தி கோஷங்கள் முழங்க கோவிலை சுற்றி வலம் வந்தனர். முதல் கால பூஜை, பஞ்சகால பூஜை, பஞ்சகவ்ய பூஜை ஹோமம் மற்றும் இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை என தொடர்ந்து கைலாசநாதருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. சிவராத்திரி விழாவின் ஒரு பகுதியாக ஸ்ரீ பஞ்சலிங்க பக்தர்கள் குழு சார்பில் இரண்டாம் ஆண்டாக பரத நிருத்தியாலயா நாட்டியாஞ்சலி குழுவினரின் சார்பில் நாட்டியாஞ்சலி, இயல் இசை நாடகம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 10க்கும் மேற்பட்ட பரதநாட்டிய குழுவை சேர்ந்த குழந்தைகளின் இசை பரதநாட்டியம் நிகழ்ச்சி ஏராளமான பக்தர்கள் கண்டு ரசித்தனர். தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ சிவசக்தி சபரி குழுவினரின் சார்பில் 10ஆம் ஆண்டாக அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த கோவில் சிறப்பு பூஜையை உமாபதி சிவம், தட்சிணாமூர்த்தி சிவம், ஸ்ரீ மது தில்லைநாதன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.